ஈரோடு மாவட்டம் சித்தோடு பகுதியில் நரிக்குறவர் மக்கள் மற்றும் குழந்தைகள் மீது சாதிய அடக்குமுறை நடைபெறுவதாக பாதிக்கப்பட்டவர்கள் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் இளங்கோவனிடம் கேட்டு பெறலாம். இளங்கோவன், வணக்கம். சித்தோடு பகுதியில் நரிக்குறவர்கள் மீது சாதிய அடக்குமுறை இருப்பதாக புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்கள் என பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. ஈரோடு அடுத்த சித்தோடு பகுதியில் வசிக்கும் குறவர் சமூக மக்களின் மீது நடத்தப்படும் சாதிய அடக்குமுறை, தெருவில் நடக்கக்கூடாது, பொதுக்குழாயில் தண்ணீர் பிடிக்கக்கூடாது என கூறி குறவர் சமூக மக்களின் குழந்தைகளும் என கூட பாராமல் அடித்து துன்புறுவதாக புகார் எழுந்துள்ளது. காவல்துறை மூலமாக பொய் வழக்கு போடுவதாக குறவர் சமூக மக்கள் காவல்துறை அலுவலகத்தில் புகார் மனு அளித்துள்ளனர். ஈரோடு மாவட்டம் சித்தோடு அருகே உள்ள லட்சுமி நகர் பகுதியில் உள்ள தேசிய நெடுஞ்சாலை பாலத்தின் கீழ் பகுதியில் வீடுகள் இன்றி நாடோடி மக்களாக வாழ்ந்து வந்த குறவர் சமூக மக்கள் வீடுகள் கூட பயன்படுத்தும் விளக்குமாறு செய்வது, வீடுகளில் பயன்படுத்தும் எரிவாயு அடுப்புகளை சரி செய்து எனக்கு கிடைக்கும் தொழிலை செய்து தங்களது வாழ்க்கையை நடத்தி வந்த குறவர் சமூக மக்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களுக்கு பின்பு சித்தோடு அருகே உள்ள கன்னிமார்காடு பகுதியில் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் 26 பேருக்கு வீடுகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு நிலமான ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த இடத்தில் குறவர் சமூக மக்கள் ஓலை குடிசைகள் மற்றும் சிமெண்ட் ஷீட் மேற்கொள்ள அமைத்து வீடுகளை கட்டி வாழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் அந்த பகுதியில் வசிக்கும் மாற்று சமூகத்தை சேர்ந்த சிலர் குறவர் மக்களை பொது இடத்தில் நடக்கக்கூடாது, பொது குழாயில் தண்ணீர் பிடிக்கக்கூடாது என சாதியை தீண்டாமல் ஈடுபடும் குறவர் சமூக மக்களின் மீது காவல்துறையின் மூலமாக பொய் வழக்கு போடப்பட்டு செய்யாத குற்றங்களுக்காக காவல்துறையின் அடித்து துன்புறுத்தி வருவதாகவும் குறவர் சமூக மக்கள் வாழும் பகுதியில் எந்த விதமான அடிப்படையும் செய்தாமல் தடுத்துள்ளனர். நகரப்பகுதியாக இருந்தும் மலை கிராமங்களுக்கு செல்லும் சாலையை போன்று சாலை அமைப்பு, மின் கம்பம் இருந்தும் மின் விளக்கு இல்லை, பட்டா இருந்தும் வீடுகள் கட்ட போதுமான அரசு உதவிகள் இல்லை, சாக்கடை இருந்தும் அதனை முறையாக பராமரிப்பு செய்வதில்லை, குடிநீருக்காக பொதுக்குழாய் இருந்தும் அது தண்ணீர் பிடிக்க அனுமதிப்பில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது போன்ற பல்வேறு சாதிய பாகுபாடுடன் குறவர் சமூக மக்கள் மீது பல்வேறு வகையான அடக்குமுறையை மாற்று சமூக மக்கள் செய்து வருவதும் வேதனையிடம் மாவட்ட காவல் கண்காணிப்பில் குறவர் சமூக மக்கள் கண்ணீருடன் புகார் தெரிவித்துள்ளனர். கல்வி, வேலை வாய்ப்பு, நாகரிகம், பொருளாதார வளர்ச்சி என நாடு எண்ணற்ற வளர்ச்சி எட்டிய நிலையிலும் தங்களையும் மாற்று சமூகத்தினர் போல வாழ அரசு உரிய விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறவர் சமூக மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி இளங்கோவன்.